காஷ்மீரில் தாக்குதல் தொடுத்த பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுப்போம்னு அங்கே பேசினதை அவர் வந்து காஷ்மீரில் நின்று பேசியிருக்கலாம். அது ரொம்ப பொருத்தமாக இருந்திருக்கும். ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் வந்தவொடனே கூட அவர் மீடியாவை பார்த்து பேசிக்கலாம். அதெல்லாம் பேசலை, நேரடியாக போய் எலெக்ஷன் பிரச்சார கூட்டத்தில் தான் பேசினார். அப்போனா அவங்களோட நோக்கம் என்னவாக இருக்குன்னா, நாட்டோட பாதுகாப்பை விட எலெக்ஷன் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்களோன்னு தான் எல்லாத்துக்கும் என்ன தோணுது. அது மாதிரி தான் அவங்களோட நடவடிக்கை இருக்குது. பாஜக இளைஞரணி தலைவர் இது மாதிரி ஒரு 11 பேர் கொண்ட டீமும் போயிருக்காங்க. அப்படி போகையில் துப்பாக்கி சூடு நடக்குதுன்னு தெரிஞ்சவொடனே இந்த அரவிந்த் அகர்வால், இந்த கவுன்சிலர் எல்லா பேரும் தலைதெறிக்க ஓடி இருக்காங்க. அப்போ கையில் வச்சுருந்த 4 வயசு குழந்தைய விட்டுட்டு ஓடி இருக்காங்க. அப்பேல அவங்களோட போயிருந்த அந்த குதிரை ஓட்டியாக இருக்கக்கூடிய நசகத் அகமது ஷா, அந்த நசகத் அகமது ஷா அப்படிங்கிற இஸ்லாமியர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த குழந்தைய தூக்க அந்த அம்மா போய் கீழே விழுந்துருது. மறுபடியும் அந்த குழந்தை அந்த கிரவுண்டு துப்பாக்கி சூட்டு நடக்கிற இடத்துக்கு ஓடையில் இவர் உயிரை பொருட்படுத்தாமல் நேராக போய் அந்த குழந்தைய காப்பாற்றுறாரு. அந்த அரவிந்த் அகர்வால் அவரோட சோசியல் மீடியா பக்கங்களில் அந்த புகைப்படத்தை போட்டு, அவரோட இருக்க புகைப்படத்தையும் போட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களோட உயிரை பணைய வச்சு எங்களோட உயிரை காப்பாற்றினீங்க, அதுக்கு நாங்கள் என்ன மாதிரியாக கைமாறு செய்ய போகிறோம்னே தெரியல, அதுக்கு ஈடு எதுவுமே எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு ரொம்ப உருக்கமாக ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவை தொடர்ந்து சில புகைப்படங்களையும் அவருக்கு அனுப்பிவிட்டு அவர் பகிர்ந்தும் சில விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்படின்னா பாஜகவோட இளைஞரணி, பாஜக கவுன்சிலர் அவங்க வந்து ஜாதி பார்க்கல, மதம் பார்க்கல, பிடிக்காத கட்சியாக இருந்தாலும் பிடிக்காத கட்சிக்காரங்கன்னு பார்க்கல, மனித நேயத்தோடு அந்த உயிரை எப்படியாவது பாதுகாக்கணும், நம்மளை நம்பி வந்துட்டாங்க, நம்மெல்லாம் இந்தியர்கள், தீவிரவாதிகளுக்கு எதிராக இருக்கணும், இவங்ககிட்டருந்து காப்பாற்றணுங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் அவங்க பண்ணாங்க.
theekkathir நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீர் பஹல்காம்ல நடந்த அந்த தாக்குதல் குறித்தும், அந்த தாக்குதலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் குறித்தும், அந்த சம்பவத்திற்கு பிறகு இந்தியால என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத குறித்தும் விரிவா பேசலாம். தோழர், இப்ப அந்த பஹல்காம் சம்பவம் நடந்துச்சு. அதுக்கு பின்னாடி வந்து இப்ப செய்தி ஊடகங்கள் எல்லாமே வந்து காலையில எந்திரிச்ச உடனே வந்து இரவுல தாக்குதல் நடத்திய பாகிஸ்தான், பதிலடி கொடுத்த இந்தியா இப்படின்னு நிஜமாவே போர் வர மாதிரியான செய்திகள் தான் வந்துகிட்டு இருக்கு. உண்மை நிலவரம் என்ன? நிஜமாவே போர் வரப்போதா?
அப்படி நெசமாக போர் வருதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இங்கே வந்து இருக்கக்கூடிய ஊடகங்கள், குறிப்பாக தென் மாநிலங்களை விட வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் பூராமே 24 மணி நேரமே ஒரு போருக்கான சூழல் உருவாகிவிட்டது மாதிரியே டிபேட் நடத்துறது, அவங்க ரொம்ப பரபரப்பாக வச்சுக்கிறது.
ஆமா, இங்கேயுமே கூட வந்து கண் சிவந்த Modi, அந்த மாதிரி அரக்கனை இறக்கிய இந்தியா, திக் திக் நிமிடங்கள் அப்படின்னு அடுத்தடுத்து.
நீங்கள் குறிப்பாக பார்த்தா கூட அப்படின்னு நீங்கள் அநேகமாக தினத்தந்தி செய்தி தலைப்புகளை சொல்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது கேட்கறதுக்கு நமக்கு வந்து நகைச்சுவையா இருந்தாலும் கூட அது ஒரு வந்து சீரியஸான ஒரு விஷயம் தானே அது.
அப்படி பல ஊடகங்கள் இது நகைச்சுவை இல்லை. நீங்கள் வந்து தினத்தந்தி மாதிரியா பத்திரிகைகளில் இது மாதிரியா படிக்கல, கிராமத்தில் இருக்கவங்கெல்லாம் அடுத்து என்ன நடக்க போகுது, பாகிஸ்தான் விடக்கூடாது அப்படின்னு ஒரு வெறியை உண்டாக்குற விஷயமாக தான் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு போருன்னு வந்துட்டு அது வேறு. ஆனால் ஒரு உண்மைத்தன்மை இல்லாமல் ஒரு விற்பனைக்காக ஒரு வெறியை ஏற்படுத்துகிற மாதிரியே தலைப்பு எல்லா பத்திரிகைகளும் தான். அது வந்து விற்பனைக்காகவோ இல்லாட்டி ஜனங்களை ஈர்க்கிறதுக்காகவும் ஒரு உண்மைக்கு மாறான தலைப்பு கொடுத்து அதிலிருந்து ஜனங்களை ஈர்க்கிறங்கிற அடிப்படையில் வந்து ஒரு பதட்டத்தை உருவாக்குங்கிறது எந்த நாட்டுக்குமே சரியாக இருக்காது. அதைத்தான் இன்றைக்கி இருக்கவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக இல்லாட்டி உண்மையிலேயே அங்கே என்ன நடக்குதுன்னு கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கலாம், Modi அரசு ஆளுது நாட்டை, எதிர்கட்சிகள்லாம் இந்தியா கூட்டணி கட்சிகளும் இருக்காங்க. இது அவங்கெல்லாம் நினச்சி பெரிய அரசியல் பிரச்சாரமாக மாற்றணும்னு நினச்சிருந்தா அமித்ஷா உடனே பதவி விலகணும்னு இன்றைக்கி ஊர் ஊரா ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கலாம். ஆனால் அவங்க அதெல்லாம் பண்ணலை.
ஆமா
அதே நேரத்தில் என்ன பண்ணாங்க, அனைத்து கட்சி கூட்டம்னு அழைச்ச உடனே எல்லா பேருமே போனாங்க. எல்லா பேருமே வெளியில் வந்து சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக இந்திய அரசு எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் எல்லா கட்சிகளும் உறுதுணையாக இருப்போம், பக்கபலமாக இருப்போம், எல்லா பேரும் இணைஞ்சு இதை எதிர்கொள்ளுவோம், இந்த அதை தான் சொன்னாங்க.
ஆமா, எல்லா கட்சி தலைவர்களுமே அதை தான் சொல்லியிருக்காங்க.
அதுலேயும் கூட அப்படி சொன்ன அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை ரொம்ப கரெக்டாக எச்சரித்தாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை கூட நல்லா பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு அரசியல் இருந்தது. அநேகமாக வந்து 22ஆம் தேதி சம்பவம் நடக்குது, 23ஆம் தேதி வந்து சவுதி அரேபியாவில் Modi இருக்கார். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டவொன்னா ப்ரோக்ராம்லாம் ரத்து பண்ணிட்டு உடனே திரும்புகிறாரு அப்படின்னு ரொம்ப பரபரப்பாக செய்தி எல்லாமே போட்டாங்க.
ஆமா,
அப்புறம் எல்லா பேரும் என்ன நினச்சாங்கன்னா, உடனே ஸ்பாட்டுக்கு போவார், காஷ்மீருக்கு போவார், அந்த ஜனங்களை பார்ப்பார், இராணுவத்தோடு நிற்பார், இராணுவத்தோடு நின்று பேட்டி கொடுப்பார், எல்லாத்தையும் தைரியப்படுத்திட்டு வருவார்னு நினச்சாங்க. ஆனால் என்ன பண்ணார் அப்படின்னா, நேராக வந்து இறங்கினோடனே ஏர்போர்ட்லேயே உட்காந்து எல்லாத்தையும் வர சொல்லி ஒரு கூட்டத்தை போட்டார்.
மீட்டிங் போட்டாங்க.
அதுக்கடுத்து நேராக வந்தார். வந்தவொடனே 23ஆம் தேதி வர்றாரு, பேசுகிறாங்க. அப்போ என்ன அறிவிப்பு வருதுன்னா, இவர் பார்த்து முடித்ததுக்கு அடுத்து 24ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிற மாதிரியே சொன்னாங்க. 24ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம்னா அப்போ Modi எல்லாத்தையும் கலந்து ஆலோசித்து ரொம்ப முக்கியமான முடிவு எடுக்க போகிறாருன்னு எல்லா பேரும் யோசித்தோம். ஆனால் என்ன நடந்ததுன்னா, அந்த
அனைத்து கட்சி கூட்டத்துக்கே Modi போகல,
Modi போகலை. அவர் வருவார்னு எல்லா பேரும் எதிர்பார்த்தாங்க, அது நடக்கலை.
எதிர்பார்த்தாங்க.
ப. சிதம்பரம் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, காங்கிரஸோட செயற்குழு கூட்டம் நடந்துகிட்டு இருந்துச்சு, அப்பேலேயே வந்து இவர் வந்து பீகாருக்கு போகிறதுக்கான ஏற்பாடு இருக்குதுன்னு சொன்னாங்க, அவர் வருவாரா இல்லையான்னு ஒரு டிஸ்கஷன் வந்தது. சரி, அவர் வல்லாட்டி அது சம்மந்தமாக பேசலாம், அதுக்கு முன்னாடி நம்ம ஏன் பேசணும்னு நினச்சோம், நாங்கள் எதிர்பார்த்தது மாதிரியே அந்த கூட்டத்துக்கு வரல, அப்படி என்ன அவசியம் இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி இது மட்டும் இல்லை, அவர் மணிப்பூரில் பிரச்சனை நடக்கல கூட அவ்வளோ பெரிய பிரச்சனை மணிப்பூருக்கு நேரடியாக போகலை.
போகல, அதை பத்தி கூட இல்லை எங்கேயுமே இப்போ வரைக்கும்.
ஆமாம், மணிப்பூருங்கிறது கூட அது ஒரு உள்ளூர் கலவரம், இரு குழுக்களுக்கான கலவரம், அது பெரிய அளவுக்கு கண்டிப்பாக போயிருக்கணுங்கிறது ஒன்று. ஆனால் ஒரு தேசத்துக்கான ஒட்டுமொத்தமான அச்சுறுத்தலாக வரக்கூடிய தீவிரவாத தாக்குதல் நடைபெற்று அதில் நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்கள கூட போய் ஆறுதல் சொல்லலை. சரி, இதுலையாவது கலந்துக்கிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போவாருன்னா அதுக்கும் வரல. இது வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியலை. இது முழுக்க முழுக்க அவங்க செய்கிறதெல்லாம் பார்த்தா பல்வேறு நபர்கள் விமர்சிக்கிற மாதிரியா ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக இந்த தாக்குதலை பயன்படுத்துகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு தான் வருது.
ஆமா, நேரா அப்படியே பீகாரோட தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அது பீகாரை பொறுத்தளவில் என்ன அப்படின்னா 2020 அக்டோபரில் தான் போன எலெக்ஷன் நடந்தது. அதே மாதிரி 2025 அக்டோபரில் முடியணும், 5 வருஷ காலக்கெடு. அநேகமாக நவம்பர் டிசம்பரில் அந்த தேர்தல் நடக்கணும். ஏற்கனவே இறுதி வாக்காளர் பட்டியல் விட்டுட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஓட்டுக்களை அறுவடை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி நேரடியாக வந்து காஷ்மீரில் தாக்குதல் தொடுத்த பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுப்போம்னு அங்கே பேசினதை அவர் வந்து காஷ்மீரில் நின்று பேசியிருக்கலாம். அது ரொம்ப பொருத்தமாக இருந்திருக்கும். இல்லாட்டி டெல்லியில் கூட இருந்து பேசியிருக்கலாம். ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் வந்தவொடனே கூட அவர் மீடியாவை பார்த்து பேசியிருக்கலாம். அதெல்லாம் பேசலை. நேரடியாக போய் எலெக்ஷன் பிரச்சார கூட்டத்தில் தான் பேசினார். அப்போனா அவங்களோட நோக்கம் என்னவாக இருக்குன்னா, நாட்டோட பாதுகாப்பை விட எலெக்ஷன் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்களோன்னு தான் எல்லாத்துக்கும் என்ன தோணுது. அது மாதிரி தான் அவங்களோட நடவடிக்கை இருக்குது.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த தீவிரவாதிகளுடைய முழு கண்ணோட்டமும் எதுவா இருக்குன்னா, இங்க வந்து இந்து முஸ்லீம் பிரச்சனையை கிளப்பணும், ரெண்டு பேருக்கு இடையில பிளவுவாதத்தை உண்டு பண்ணணும்னு. ஆனா இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது இந்த தாக்குதலுக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா, அந்த தீவிரவாதிகளுடைய எண்ணம் வந்து ஓரளவுக்கு ஜெயிக்கிறதுக்கான வழியில தான் இந்த பிரச்சனை போகுதோன்ற ஒரு அச்சம் நமக்கு வருது.
நீங்கள் சொல்கிற மாதிரியா அந்த தீவிரவாதிகளுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்குமான ஒரு மோதல் உருவாகணும். அப்படி மோதல் உருவானா உள்நாட்டு கலவரம் நடக்கும். உள்நாட்டு கலவரம் நடக்கையில் அதிருப்தியாகக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்களை பூராமே தீவிரவாத குழுக்களுக்கு கொண்டு போய் இந்தியாவை ரெண்டாக பிளக்க முடியும்.
அப்படியே காஷ்மீரை வந்து பாகிஸ்தானுக்கு கொண்டு போகணுன்றது அவங்களோட நோக்கமா இருக்கு.
இந்தியாவோட அது ஒரு பார்ட்டு மட்டும் இல்லை, இந்தியாவே சீர்குலைக்கிறதா அவங்களோட திட்டம்.
இந்தியாவே
லஸ்கர் இ தொய்பாவோட திட்டமே அதுதான். அதை ஒட்டி தான் அவங்க வந்து இந்துக்களான்னு பார்த்து சுடுறதுமே, இல்லை இந்துக்களை குறி வச்சு தாக்குறதுமே அப்படிங்கணும். ஏன்னா ஒரு தீவிரவாதிக்கு வந்து எப்பயுமே மதமே கிடையாது. தீவிரவாதிகளுக்கு வந்து எப்பயுமே ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. அவங்களோட நோக்கமே என்ன, கொலை பண்ணுறதுனா கொலை பண்ணுறது தான். அப்படி இந்துக்களை மட்டும்தான் அவங்க கொல்லுவாங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இதே தீவிரவாத இயக்கங்கள் எவ்வளோ பாகிஸ்தானியர்களை கொன்றிருக்காங்க, இவங்க தொடர்புடைய இதே இயக்கங்கள் எவ்வளோ பாகிஸ்தானியர்களை கொன்றிருக்காங்க, எவ்வளோ இஸ்லாமியர்களை கொன்றிருக்காங்க.
பாகிஸ்தான்லயே இந்துக்கள்லாம் இருக்காங்க தானே?
இருக்காங்க. நான் இவங்களுக்கு இந்துக்கள் மட்டும்தான் கொல்றது அப்படிங்கிற குறி அப்படிங்கிறது கிடையாது, அது உண்மை கிடையாது. அவங்க இங்கே மதத்தை பயன்படுத்துறதுக்கு ஒரே காரணம் இந்தியாவை துண்டாக்கணும், இந்தியாவுக்குள்ள இந்து இஸ்லாமியர்கள் மோதல் உருவாகணும், அதை பயன்படுத்தி அவங்க உள்ள நுழையணும்னு நினைக்கிறாங்க.
அதுக்கு ஏற்ற மாதிரியாக தான் இங்கே இருக்கக்கூடிய இந்துத்துவா சக்திகள், பொதுவாக RSS ஆதரவு கொண்ட பல அமைப்புகள், அவங்களோட செயல்பாடு எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்க வந்து உள்ளபடியே நன்றி சொல்லணும்னா அவங்க உண்மையிலே நன்றி சொல்ல வேண்டியது காஷ்மீர் முஸ்லீம்களுக்கு தான். ஏன்னா நீங்கள் 370வது பிரிவை நீக்கக்கூடாது அப்படின்னு எல்லா பேருமே நின்னாங்க. ஆனால் அன்னைக்கு Modi என்ன சொன்னாருன்னா, இங்கே வன்முறை, வளர்ச்சியின்மை, ஊழல் எல்லாத்துக்குமே காரணமே 370 தான்.
370 தான்.
அதை நீக்கிட்டால் சுதந்திரமாயிரும், அதுக்கடுத்து ஜீரோ தீவிரவாதம் தான் இருக்கும், தீவிரவாதமே இருக்காது, அது மொத்தமாக அழிச்சிடலாம் அப்படின்னு தான் சொன்னார். இன்னமும் அவர் சொன்ன வார்த்தைகளை சரியாக சொல்லணும் அப்படின்னா, 370வது பிரிவு எதுக்கு பயன்படுது அப்படின்னா, காஷ்மீரில் வன்முறை, தீவிரவாதம், ஊழல் இதுக்காக தான் பயன்படுது. அதை நீங்கள் நீக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் பூராமே சரியாயிரும், ஒரு காஷ்மீரில் வந்து புதிய யுகமே பிறந்துடும், அதனால தான் இதை நீக்கிறோம். இனிமே வந்து காஷ்மீரை பொறுத்தளவு ஜீரோ பயங்கரவாதம் தான், பயங்கரவாதமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அப்படின்னு தான் சொல்லி பிரச்சாரம்லாம் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே ஆய்வுகளை பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியும் தொடர்ந்து பல்வேறு தாக்குதல் நடக்குது. இப்படி தாக்குதல் நடந்தால் கூட அந்த மக்கள் எல்லா பேருமே 370வது பிரிவு நீக்கத்துக்கு எதிராக தான் இருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து அதுக்கடுத்து இந்தியாவை வெறுக்கலை. மறுபடியும் ஒரு தேர்தல் நடக்குது. இப்போ 2024 நடந்த தேர்தலில் அதே இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, 370வது பிரிவை நீக்கினதுனால நீங்கள் தேர்தலை பூரா புறக்கணிக்கணும்னு பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஆனால் ஜனங்க யாரும் புறக்கணிக்கவே இல்லை.
ஆமா, அதிக அளவுல மக்கள் போய் வாக்குகள் செலுத்தினாங்க.
அதிக அளவில் போட்டு வாக்களித்தாங்க. புறக்கணித்தது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று தீவிரவாதிகள் புறக்கணித்தாங்க, இன்னும் ஒன்று BJP.
BJP,
காஷ்மீரில் அவங்க எலெக்ஷன்லேயே நிற்கலை. மற்ற பகுதியில் நின்னாங்களே தவிர காஷ்மீரில் எலெக்ஷன்லேயே நிற்கலை. இந்த பிரிவினையை ஆதரிக்கக்கூடிய சில குழுக்களோட ரகசிய உடன்பாடு வச்சாங்கிறது அங்கேருந்து வரக்கூடிய செய்தி. அப்படி தான் இருந்தது. அப்போனா இந்தியா வேணும், இந்தியா கூட நிற்கணுன்ட்டு முழுமையாக நிற்கிறது இன்றைக்கி காஷ்மீர் மக்கள் தான்.
இஸ்லாம், காஷ்மீர் மக்கள்.
இந்த தீவிரவாத தாக்குதலில் கூட எல்லா பேருக்கும் தெரிஞ்சது வந்து அந்த குதிரை ஓட்டி கொண்டு போனவர் மல்லு கட்டி உயிரிழந்தாருங்கிறது ஒன்று.
ஆமா,
அதை விட இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அது வந்து சார்கண்டு மாதிரியா மாநிலங்களில் அது சில செய்தியாக இருக்குது. பிரபலமான ஊடகங்கள் எதுவும் பெருசாக செய்தியே ஆக்கலை. 24 ஹவர்ஸும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக விஷத்தை கக்கக்கூடிய யாருமே அதை பண்ணலை. ஆனால் உண்மையிலேயே அவர் பாஜகக்காரராக இருந்தால் கூட, அதாவது ஜார்க்கண்டை சேர்ந்த அரவிந்த் அகர்வால்ங்கிறவர், அவர் RSS ல ரொம்ப தீவிரமானவர், RSS பற்றாளர் கூட.
பாஜகவோட இளைஞர் அணி தலைவராகவும் இருக்கார். அவர் வந்து தான் குடும்பத்தோட சுற்றுலா போகிறது மட்டும் இல்லை, அங்கே சிர்மிரி அப்படிங்கிற பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய கவுன்சிலர், அந்த நகராட்சி சிர்மிரி நகராட்சி கவுன்சிலர், அவங்க பேர் வந்து பூர்வா ஸ்தாபக் அப்படிங்கிறவரும், அவரோட கணவர் வந்து குல்தீப் ஸ்தாபக் அப்படிங்கிறவர். இப்போ பாஜக கவுன்சிலர், பாஜக இளைஞரணி தலைவர், இது மாதிரி ஒரு 11 பேர் கொண்ட டீமும் போயிருக்காங்க. அப்படி போகையில் இந்த துப்பாக்கி சத்தம் கேட்டு துப்பாக்கி சூடு நடக்குதுன்னு தெரிஞ்சவொடனே இந்த அரவிந்த் அகர்வால், இந்த கவுன்சிலர் எல்லா பேரும் தலைதெறிக்க ஓடிருக்காங்க. அப்போ கையில் வச்சுருந்த 4 வயசு குழந்தைய விட்டுட்டு ஓடிருக்காங்க. அப்போ இந்த அரவிந்த் அகர்வாலோட மனைவி குழந்தைய போய் எப்படியாவது காப்பாற்றணும்னு அவங்க ஓடுறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் 4 வயசு குழந்தைக்கு ஒன்றும் தெரியல. ஓடையில் அவங்கள போய் குழந்தைய காப்பாற்றணும் ஓடையில் தடுக்கி விழுந்து அவங்களுக்கு சோல்டரில் அடியாயிருது. அப்பேல அவங்களோட போயிருந்த அந்த குதிரை ஓட்டியாக இருக்கக்கூடிய நசகத் அகமது ஷா, அந்த நசகத் அகமது ஷா அப்படிங்கிற இஸ்லாமியர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த குழந்தைய தூக்க அந்த அம்மா போய் கீழே விழுந்துருது. மறுபடியும் அந்த குழந்தை அந்த கிரவுண்டு துப்பாக்கி சூட்டு நடக்கிற இடத்துக்கு ஓடையில் இவர் உயிரை பொருட்படுத்தாமல் நேராக போய் அந்த குழந்தைய காப்பாற்றுறாரு. குழந்தைய காப்பாற்றிட்டு தூக்கிட்டு வரையில எல்லா பேரும் தப்பிச்சு ஓடிடுறாங்க. குழந்தை அவர் கையில் இருக்குது. இப்போ குழந்தைய கூட்டிகிட்டு வரையில அவங்க வரையில இது என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்னு சொல்லி பாதுகாக்கிறது மட்டும் இல்லை, காப்பாற்றிட்டு இவங்க எல்லாத்தையும் அந்தந்த வழியில் வர சொல்லிவிட்டு உறவினர்களுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு கொண்டாந்து அந்த அம்மா, அந்த அரவிந்த் அகர்வாலோட ஒய்ஃபுக்கு கடுமையான அடி, அதை இம்மிடியட்டாக கூட்டி போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கையில் அவங்க சொந்தக்காரங்க ஒரு ஃபோன் பண்ணியிருக்காங்க. இது மாதிரியே நம்ம சொந்தக்காரர் உன்னோட குதிரை ஓட்டினவர் சையத் ஆதல் ஹுசைன் வந்து இது மாதிரியா தீவிரவாதிகள் தாக்குதல் பண்ணதில் இறந்துட்டார், நீ உடனே வா, சில சம்பிரதாயங்கள் பண்ண வேண்டியிருக்குன்னு கூப்பிட்றாங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை, இது மாதிரியே 11 பேரோட ரொம்ப அச்சத்தோடு இருக்காங்க, இவங்க உயிர் ரொம்ப முக்கியமாகவும் இருக்குது, இவங்க நம்மளை நம்பி வந்துட்டாங்க, அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் இருக்காங்க, யாருமே கிடையாது, நம்ம தான் இவங்களை பாதுகாக்க வேண்டியிருக்கு, நான் வராட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் முழுக்க இந்த குடும்பத்தை பூரா பாதுகாக்கிறது. BJP கவுன்சிலரு, அந்த BJP இளைஞரணி தலைவர், அந்த கவுன்சிலரோட கணவர் அப்படின்னு அந்த 11 பேர்த்தையும் ரொம்ப பத்திரமா பாதுகாத்து தான் உறவினர்கள்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு தங்குறதுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணி எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் பண்ணி ஏர்போர்ட்டில் அனுப்புகிற வரைக்கும் அனுப்பிட்டு 24ஆம் தேதி தான் இந்த வீட்டுக்கே திரும்பியிருக்காரு. இதை நம்ம சொல்லலை, அந்த அரவிந்த் அகர்வால் அவரோட ட்விட்டர் பக்கத்துலேயும் போட்டிருக்காரு. அந்த ஊர்களில் பல மீடியாக்களும் சாதாரண மீடியாக்கள் செய்திகளாக ஆகியிருக்காங்க.
செய்திகளே வெளியே.
அந்த அரவிந்த் அகர்வால் அவரோட சோசியல் மீடியா பக்கங்களில் அந்த புகைப்படத்தை போட்டு அவரோட இருக்க புகைப்படத்தையும் போட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களோட உயிரை பணைய வச்சு எங்களோட உயிரை காப்பாற்றினீங்க, அதுக்கு நாங்கள் என்ன மாதிரியா கைமாறு செய்ய போகிறோம்னே தெரியல, அதுக்கு ஈடு எதுவுமே எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு ரொம்ப உருக்கமாக ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவை தொடர்ந்து சில புகைப்படங்களையும் அவருக்கு அனுப்பிவிட்டு அவர் பகிர்ந்தும் சில விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்படின்னா பாஜகவோட இளைஞரணி, பாஜக கவுன்சிலர் அவங்க வந்து ஜாதி பார்க்கல, மதம் பார்க்கல, பிடிக்காத கட்சியாக இருந்தாலும் பிடிக்காத கட்சிக்காரங்கன்னு பார்க்கல, மனித நேயத்தோடு அந்த உயிரை எப்படியாவது பாதுகாக்கணும், நம்மளை நம்பி வந்துட்டாங்க, நம்மெல்லாம் இந்தியர்கள், தீவிரவாதிகளுக்கு எதிராக இருக்கணும், இவங்ககிட்டருந்து காப்பாற்றணுங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் அவங்க பண்ணாங்க.
இந்த செய்திகள்லாம் வந்து பெரிய பெரிய ஊடகங்கள் எதுலையுமே வரல. ஆனா கேட்கும்போது அவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியா இருக்கு. காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒருத்தர்கிட்ட வந்து ரிபப்ளிக் டிவில இருந்து போன ஒரு தொகுப்பாளர் வந்து கேள்வியா கேட்கறாங்க, நீங்க வந்து ஒரு முஸ்லீம் தானே, ஏன் நீங்க பாகிஸ்தான் பத்தி பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அடுத்தடுத்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, நான் வந்து இந்தியாவோட பாஸ்போர்ட் வச்சிருக்கேன், இந்தியாவோட ஆதார் கார்டு வச்சிருக்கேன், நான் இங்க இறந்து போனா என்னோட அப்பாவி மக்களை பத்தி தானே பேச முடியும்னு சொல்லி அந்த ஒரு இது வந்து நல்லா போயிட்டு இருந்துச்சு எல்லாத்துலயும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குது, எல்லாரும் மதம் பார்க்காம வந்து காப்பாத்திருக்காங்க. அவங்க அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய நிறைய பெண்கள்லாம் வந்து சேர்ந்து பேரணிலாம் நடத்தியிருக்காங்க இதுக்கு எதிரா. இதுக்கு எதிரா அங்க இருக்கக்கூடிய நிறைய இஸ்லாமியர்கள் வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க, இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு. அவங்க எல்லாருமே வந்து இந்தியர்களா பாக்குறாங்க. ஆனா அதற்கு அப்படியே மாறா இந்த பக்கம் வந்தா அப்படின்னா வட மாநிலங்கள்ல முழுக்க குறிப்பா உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய இந்து ரஷாதல் அப்படிங்கிற ஒரு இந்துத்துவ அமைப்பு வந்து அங்க இருக்கக்கூடிய காஷ்மீர் இஸ்லாமியர்கள் வந்து உடனடியா வெளியேறணும், அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல இருக்கிற மாணவர்களை நாங்க எங்க பார்த்தாலும் அடிப்போம், அந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா சண்டிகர்ல இருக்கக்கூடிய இந்த ரயத் பக்ரா யூனிவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டியில அரீபா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து மீடியா கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அவங்களால போன்ல கூட பேச முடியாத அளவுக்கான ஒரு நிலைமையில அவங்க இருந்திருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து நாங்க ஏர்போர்ட்லயே தடுத்து நிறுத்தப்படுறோம், அடுத்து நாங்க என்ன பண்ண போறோம்னு எங்களுக்கு தெரியல, அவ்வளோ டார்ச்சர் கொடுக்குறாங்க. நீங்க வந்து இஸ்லாமியர்கள், நீங்க வந்து காஷ்மீர்ல இருக்கிறவங்க, நீங்க தான் அந்த தீவிரவாதிகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வட மாநிலங்கள்ல ஃபுல்லா இஸ்லாமிய வெறுப்பு ரொம்ப அதை வந்து அதிகமா ஏற்படுத்தி அங்க இப்ப இந்த நேரங்கள்ல கூட நாலு பேரை வந்து தாக்குதல் நடத்தி இருக்காங்க. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
அது உண்மைதான். அது நீங்கள் வந்து அங்கே மட்டும் இல்லை, பஞ்சாப்பு, உத்தரப்பிரதேசம், அது மாதிரியா பல வட மாநிலங்களில் அது மாதிரியா தாக்குதல் நடக்குது. குறிப்பாக காஷ்மீர் மாணவர்களை குறி வச்சு அவங்க வந்து ஒரு கும்பல் தாக்குறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. ரொம்ப அவங்க ஒருத்தர்லாம் பதிவு போட்டிருக்காரு, ஹிந்துவில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க கூட ஒரு கருத்தை அந்த ஆர்டிக்கலை ஷேர் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதில் பார்த்தோம் அப்படின்னா, நான் இவ்வளோ நாள் இங்கே தான் இருந்தேன், எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமுமே கிடையாது, இது வரைக்கும் இந்தியாவில் இப்படி நாங்கள் உணர்ந்ததே கிடையாது, நாங்கள் இந்தியர்கள் தான் இந்தியாவில் தான் இருக்கமாங்கிற ஒரு டவுட்டு தான் எங்களுக்கு வருது அப்படின்னு சில பேர் நைட்டு சாப்பிடக்கூட ஹாஸ்டலுக்கு போகாமல் நம்மளை காஷ்மீர் அப்படின்னு சொல்லிடுவாங்களே, ஏன்னா டிவியில் நடக்கிற விவாதம் எல்லாத்தையும் பார்த்துட்டு சாப்பிடாமே உள்ளே இருக்காங்களாம்.
ம்.
வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எப்படி வர்றதுன்னு கூட தெரியலை எங்களுக்கு அப்படின்ட்டு உருக்கமாக சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
சில பேரை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சில இடங்களில் எல்லா மாணவர்களும் காஷ்மீர் மாணவர்களும் போய் வார்டனை கூப்பிட்ருக்காங்க, போலீஸை கூப்பிட்ருக்காங்க. எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல், எங்களை கேலி பண்ணுறாங்க, எங்களை ஒரு மாதிரியே வன்மமாக பார்க்குறாங்க, பயமாக இருக்குது, என்ன செய்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை விட காஷ்மீரிலிருந்து வரக்கூடிய தகவல் என்னென்னா, காஷ்மீரை சேர்ந்த இஸ்லாமிய மாணவர்கள் வட மாநிலங்களில் படிக்கிற தர்பார் யூனிவர்சிட்டி உள்ளிட்டு எல்லாத்துலேயும் பெரிய பெரிய யூனிவர்சிட்டி பல்வேறு காலேஜில் படிக்கிறவங்களுக்கு வலதுசாரி குழுக்கள் கடுமையாக வந்து அவங்கள வந்து அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. நைட்டு படுத்திருக்கையில கதவை தட்டி உள்ளே வர மாதிரியே பண்ணுறாங்க, அதனால முடியலை, ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கதவை தட்டுறாங்க.
இதெல்லாம் ஒரு புறம் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சில மாநிலங்களில் அந்த அரசு பேரளவுக்கு அப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் முழுமையான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு இல்லாத அச்சுறுத்தல் தான் இருக்குது.
ஆனா இதை பத்தி பெருசா எங்கேயுமே பேசப்படவே இல்லையே.
அது என்ன, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் ஒன்று, அப்படி ஒரு பிரிவினையை உருவாக்க வேண்டியதில்லைங்கிறது ஒன்று. அந்த அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்து அந்த மாணவர்களை பாதுகாக்கணும். அவங்கெல்லாம் உண்மையிலே படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒன்று, இந்த இஸ்லாமியர்கள் எப்படியெல்லாம் வந்து ஜாதி மதம் பார்க்காம இந்தியர்களாக இருந்து இந்தியர்களுக்காக இருந்து காப்பாற்றினாங்கிறது ஒன்று. இன்னொரு விஷயம் அவங்க பார்க்க வேண்டியது, இப்போ குஜராத்தில் சூரத்திலிருந்து இதே சுற்றுலாவுக்கு போனவங்க அவங்களோட கணவரை கொன்றாங்க. அந்த கணவரோட பேர் வந்து கைலேஷ் கல்தியா. அவங்க மனைவி சூரத்துக்கு வர்றாங்க. சூரத்தில் வந்தவொடனே அந்த நீர்வளத்துறை அமைச்சர் வந்து நேராக போய் அவங்கள பார்க்குறதுக்கு போகிறாரு. அவர் நீர்வளத்துறை அமைச்சர் பேர் வந்து CR Patil. அவர் நேராக போய் அந்த குடும்பத்தை பார்க்க போகிறாரு. அப்போ அந்த கைலேஷ் கல்தியாவோட மனைவி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சீத்தல் கல்தியா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவரை பார்த்து கேட்குறாங்க, எங்களை பார்க்க வந்திருக்கீங்களே, உங்களுக்கு பின்னாடி இவ்வளோ போலீஸ் இருக்குது, இவ்வளவு செக்யூரிட்டி இருக்காங்க, இங்கேருந்து காஷ்மீருக்கு போகிறோம், உங்களை நம்பி தானே போனோம், அங்கே ஒரு செக்யூரிட்டி இல்லை, ஒரு போலீஸ் இல்லை, எங்கள் வரி பணத்தை பூரா வாங்குறீங்க, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆனால் உங்களுக்கு இவ்வளவு பாதுகாப்பு இருக்குது. என் புள்ள ஒருத்தன் டாக்டர் படிக்கணும்னா, ஒருத்தன் இன்ஜினியர் படிக்கணும்னா, என் வீட்டுக்கார் போயிட்டார், நான் என்ன செய்வேன்? காஷ்மீர் நல்லா இருக்குது, அங்கே பாதுகாப்பு தான் இல்லை அப்படின்னு குமுறி அழுதுருக்காங்க. அவரை சட்டையை பிடிச்சி இழுக்கிற மாதிரியே பல கேள்வியை கேட்டிருக்காங்க. அதை விட என்ன கேட்டிருக்காங்கன்னா, எங்கள் வரி பணத்தை பூரா வாங்குறீங்க, அந்த வரி பணமெல்லாம் உங்கள்கிட்ட எது கொடுக்குறோம், எங்களுக்கு பாதுகாப்புக்கு தானே, ஆனால் எந்த பாதுகாப்புமே தரல, எங்களை அன்னைக்கு காப்பாற்றினது அந்த காஷ்மீர் மக்கள் தான்.
பாதுகாப்பு கொடுக்க
இந்த இராணுவத்தில் இருக்கவங்க அங்கே போய் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு தான் எங்களை கேட்டாங்க, அந்த காஷ்மீர் இஸ்லாமியர்கள் தான் எங்களை வந்து காப்பாற்றினாங்க அப்படின்னு கண்ணீர் உருக்க பேட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியா இது மாதிரியா இறந்த ஒரு 3 பேர் குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகளை வச்சு பேட்டி கேட்டிருக்காங்க. அவங்க ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, உண்மைதான், நீங்கள் வந்து எந்த மதத்தை சேர்ந்தவங்கன்னு கேட்டு சுட்டாங்க, அதே நேரத்தில் அந்த சுட்டதுக்கு அடுத்து எங்களை காப்பாற்றினது பூராமே அவங்க தான், இஸ்லாமியர்களுங்க.
அவங்க தான் இஸ்லாம்
அவங்க காஷ்மீர் இஸ்லாமியர்களோ இந்திய இஸ்லாமியர்களோ தீவிரவாதிகளை தான் பார்க்குறாங்க, நம்மளை இந்தியர்களை தான் பார்க்குறாங்க, நம்ம அப்படி பார்க்க வேண்டியதில்லை, அவங்க இல்லாட்டி நாங்கள் வந்திருக்கவே முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
இந்தியர்களை தான்
ஆனால் இங்கே இருக்க பஜ்ரங் தள் ஆட்கள் காஷ்மீர் மக்களை நீங்கள் வெளியேறணும்னு சொன்னால் இது என்ன மாதிரியாக இருக்குன்னா, எப்படி அந்த ரெசிடென்ஸ் ஃப்ரெண்டு வந்து இந்தியாவில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு மோதலை உருவாக்கி அதன் மூலம் உள்ளே வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க விருப்பத்தை நிறைவேற்றுற வேலையைத்தான் இந்த சங் பரிவாரை சேர்ந்த வலதுசாரி கும்பல் பல இடங்களில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Modi வந்தால் இந்தியாவோட பாதுகாப்பே ரொம்ப சிறத்தன்மையாக இருக்கும், Modi தான் இந்தியாவோட பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு சௌகிதார் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. Modi இந்தியாவின் சௌகிதார்னெல்லாம் பேசினாங்க. அந்த சௌகிதார் வந்து இப்போ என்ன இருக்கார் அப்படின்னா, இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்ததுக்கு பின்னாடி கூட அந்த இடத்த கூட போய் பார்க்கல. அவர் பீகார் எலெக்ஷனுக்கு போயிட்டார். பாதுகாவலரோட வேலை என்ன இருக்கணும்? எங்கே பிரச்சனை வருதோ பிரச்சனைக்கு வராமல் இருக்கக்கூடிய களத்தில் போய் நின்று ஜனங்களை பாதுகாக்கிறதான பாதுகாவலரோட வேலை. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த வேலையை விட்டுட்டு எல்லா வேலையும் பார்க்குறாரு. ஆனால் அவர் தான் சௌகிதார்னு சொல்லிட்டு இவங்க பூரா ட்ரெண்ட் பண்ணாங்க. அந்த சௌகிதார் இன்றைக்கி எங்கே போனார்னே தெரியலை. அதுதான் உண்மை.
சரி, இப்ப இந்த பிரச்சனைகள்லாம் எங்க தான் போய் முடியும்? என்னதான் இப்ப நடக்க போகுது அடுத்து?
இது இன்னதான் நடக்குன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆனால் பல அரசியல் ஆய்வாளர்கள் முன்வைக்கக்கூடிய சில விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க தேர்தலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஏற்பாடாக மாறிடும் இந்திய தரப்பில். எப்பையெல்லாம் பாகிஸ்தானில் அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லையோ அப்போ அவங்க இது மாதிரி சில ஏற்பாடுகளை பண்ணுவாங்க. அதே விஷயத்தை இங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய கவர்மெண்ட்டும் கடந்த காலத்தில் பண்ணியிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புல்வாமா தாக்குதலை ஒட்டி எப்படி தேர்தல் அரசியலுக்காக பயன்படுத்தினாங்களோ அது மாதிரியா இந்த பெகல்காம் தாக்குதலை மையப்படுத்தி இந்த மூடை பூரா கிரியேட் பண்ணி ஏறக்குறைய பீகார் தேர்தல் வரக்கூடியதுக்கு முன்னாடி, பீகார் தேர்தலுக்கு பின்னாடி இல்லை, பீகார் தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே தாக்குதல் நடத்திய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரியே சில தாக்குதல்களை நடத்தி முழுக்க தேர்தல் பிரச்சார கேம்பெயினுக்கு கொண்டு போகிறதுக்கான ஏற்பாட்டில் தான் இவங்க குறியாக இருக்காங்க.
தேர்தல்
உண்மையிலேயே தீவிரவாதத்தை தடுத்து நிறுத்துறது இல்லை தீவிரவாதிகள் பயங்கரவாதிகளை ஒழிக்கிறதுக்கான எந்த ஏற்பாடு இல்லை. நீங்கள் உண்மையிலேயே ஒழிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காஷ்மீர் மக்களை நம்ம மக்களாக இணைஞ்சு இருந்து அவங்களோட உதவியோட முறியடிக்கிறது தான் ரொம்ப ஈஸியான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாக்குதல் தொட்டு இன்னும் ஒன்று கூட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு மாநில அரசின் கீழ் காவல்துறை இருந்தது அப்படின்னா அங்கே நடக்கிற எந்த பொறுப்புக்கும் அந்த மாநில அரசோட பிரதிநிதிகள் இல்லாட்டி அரசியல் கட்சி பிரதிநிதிகளுக்கு அந்த பங்கு இருக்கும். இங்கே வந்து முழுக்க முழுக்க மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசியல் பிரதிநிதிகளுக்கு எந்த பங்களிப்புமே சட்ட ஒழுங்குல இல்லை. சட்ட ஒழுங்கு முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு கையோட போயிடுது.
ஒன்றிய அரசு கையில தான் இருக்கு.
அப்படின்னா ஒரு கிராமத்தில் ஒரு ஆள் தெரியாமல் வந்துட்டு போகிறான் அப்படின்னா அவன் பொதுவாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்கே இருக்க கவுன்சிலர்கிட்டையோ இல்லாட்டி அங்கே இருக்க மக்கள் பிரதிநிதி இப்படி ஒருத்தர் வந்துட்டு போனார்னு சொல்லுவாங்க. அவர் வந்து மேலே சொல்லுவார், அங்கே போலீஸுக்கு போகும். இங்கே வந்து அந்த பாதுகாப்புத்துறைக்கும் இந்த சிவில் நிர்வாகத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லாத ஏற்பாடு தான் வச்சுருக்காங்க இப்போ. நீங்கள் அதனால தான் அந்த பெகல்காம் பகுதி திறந்து விட்டு போகையில் கூட அங்கே அந்த அரசு நிர்வாகத்துக்கும் தகவல் இல்லை, இவங்களுக்கும் தகவல் இல்லை.
தெரியல.
அப்போ இங்கே ஒரு கண்ணி, அந்த இணைப்பு கண்ணிங்கிறது துண்டிக்கப்பட்டிருக்கு, தகவல் கண்ணிங்கிறது துண்டிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இராணுவம் வந்து எல்லா இடத்துலையும் எல்லா கிராமத்துலேயும் போய் இருக்க முடியாது, எல்லா இடத்துலையும் ஒற்றறிஞ்சு உடனடியாக பண்ண முடியாது, மக்களோட உதவியோடு தான் பண்ண முடியும். இதுதான் எல்லா நாடுகள்லையும் நடக்கிறது. அப்படியான ஒரு தொடர்பை இன்றைக்கி துண்டிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துட்டு நீங்கள் அந்த மக்களோட நெருங்கிய உறவோடு இருந்து அந்த மக்களையும் பயன்படுத்தி தான் நீங்கள் வந்து தீவிரவாதத்தை வேரோடு அறுக்க முடியுமே தவிர, நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே இருக்க மக்களையும் நீங்கள் எதிரியாக்கிட்டு தீவிரவாதத்தையும் ஒழிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து பிரச்சனையை அதிகமாக்கத்தான் செய்யும். அது உள்நாட்டிலையும் குழப்பத்தை தான் உருவாக்கும். நம்மளோட ஒற்றுமையே வேற்றுமையில் ஒற்றுமை தான். பழம், மதம், இனம் என்னவா இருந்தாலும் இந்தியருங்கிற ஒரே ஒற்றுமை தான். அதுதான் இன்றைக்கி உலகத்தில் மிகப்பெரிய பலமாக இருக்கும். அதுலேயே நீ வந்து இஸ்லாமியர், கிறிஸ்டியன் அப்படின்னு டிவைடாக ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளோட பலம் பூரா பலகீனமாக மாறிடும், எல்லாத்துக்கும் தொக்காயிரும். அது மாதிரி ஒரு இடத்துக்கு இந்தியா போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அதில் சொல்ல வேண்டியது.
இப்ப இந்த பகல்காம் சம்பவம் குறித்து ஓரளவுக்கு இப்ப நடக்கிற வரைக்கும் எல்லாத்த பத்தியும் நம்ம பேசியிருக்கோம். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பேசலாம். நன்றி.
ஓகே.